ஸ்ரீநகரை நோக்கி இன்று அதிகாலை பறந்து வந்த இரண்டு பாகிஸ்தான் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. தலைநகர் டெல்லியை தாக்க வந்த பாக் ஏவுகணைகள் அழிக்கப்பட்டுள்ளன. ட்ரோன் தாக்குதலை வழிநடத்திய பாகிஸ்தானின் ட்ரோன் லான்ச் பேடை இன்று காலை நிர்மூலமாக்கியது இந்தியா. மோடியின் பெயரை கூட உச்சரிக்க திராணியற்றவராக இருக்கிறார் பாகிஸ்தான் பிரதமர் என்று விளாசி இருக்கிறார் அந்நாட்டு எம்பியான ஷாஹித் கட்டக்.
जब आपका लीडर बुजदिल हो, वो मोदी का नाम ना ले सके।
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. இந்தியாவிடம் மோதி பார்ப்பதென முடிவு செய்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரை நோக்கி இன்று அதிகாலை பறந்து வந்த இரண்டு பாகிஸ்தான் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்தியாவின் ஆகாஷ் எனும் வான் பாதுகாப்பு அமைப்பின் ஏவுகணைகளால் அவை சுட்டு வீழ்த்தப்பட்டன. அவை யுஎஸ் மார்க் மற்றும் பந்தா சவுக் பகுதியில் வீழ்த்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. அவற்றிலிருந்து எஜெக்டர் மூலம் வெளியே குதித்து தப்பிய பாகிஸ்தான் பைலட்டுகளை நம்முடைய ராணுவம் சல்லடை போட்டு தேடி வருகிறது. தலைநகர் டெல்லியை தாக்க வந்த பாக் ஏவுகணைகள் அழிக்கப்பட்டுள்ளன. டெல்லியை நோக்கி பறந்து வந்த பாகிஸ்தானின் இரண்டு ஃபட்டா ரக பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சிர்சா எனும் இடத்தில் இடைமறித்து அழித்தது ஆகாஷ். இந்தியாவை நோக்கி தொடர்ந்து விமானங்களை செலுத்தி வருவதால் பாகிஸ்தானின் ராணுவ விமான நிலையங்களை குறிவைத்தும் பாகிஸ்தான் ராணுவ விமான தளங்களை குறிவைத்தும் இந்தியா ஏவுகணை தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. இன்று காலை ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் ராணுவ விமான நிலையம், ஜங்க் விமான நிலையம் உள்ளிட்ட நான்கு ராணுவ விமான நிலையங்களை இந்தியாவின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்கி அழித்தன. சேதாரம் குறித்த தகவல் இன்னும் தெரியவில்லை. ராவல்பிண்டி தவிர இஸ்லாமாபாத், லஹூர், பெஷாவர், சியால்கோட் ஆகிய நகரங்களில் குறிப்பிட்ட இலக்குகள் மீதும் இந்தியா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. மூரித் எனும் ராணுவ விமான நிலையத்தின் மீதும் இந்தியா தாக்குதல் நடத்தியது. இந்தியா மீதான ட்ரோன் தாக்குதலை வழிநடத்திய பாகிஸ்தானின் ட்ரோன் லான்ச் பேடை இன்று காலை நிர்மூலமாக்கியது இந்தியா. ஷோர்கோட்டில் உள்ள ரஃபிகி விமான தளமும் அடித்து நொறுக்கப்பட்டது. இன்று காலை இருபத்தி ஆறு இடங்களில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் தென்பட்டதாகவும் அவற்றை இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு தடுத்து அழித்ததாகவும் அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. சீக்கியர்களின் பொற்கோயில் அமைந்திருக்கும் அமிர்தசரஸை நோக்கி வந்த பதினைந்து பாகிஸ்தான் ட்ரோன்களை இடைமறித்து அழித்தது ஆகாஷ். இதைத் தொடர்ந்து அமிர்தசரஸில் ரெட் அலர்ட் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் இன்று நான்காவது நாளாக தொடர் பீரங்கி தாக்குதல் நடத்தி வருகிறது.
இந்த தாக்குதலில் பாராமுல்லா மாவட்டம் உரி பகுதியில் நர்கீஸ் பானோ என்கிற பெண் உயிரிழந்தார். அதே போல பூஞ்ச் மாவட்டத்தில் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் ஒரு நபர் உயிரிழந்தார். மேலும் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். ஸ்ரீநகர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நேரடி துப்பாக்கி சண்டையும் ஏற்பட்டுள்ளது. ரஜௌரி பகுதியை நோக்கியும் அலுவலர்கள் குடியிருப்பை குறிவைத்தும் பாகிஸ்தான் ஷெல் தாக்குதலை நடத்தியதாக முதல்வர் ஒமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். இதில் மாநில அரசின் மூத்த அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஜம்முவில் உள்ள குடியிருப்புகள் மற்றும் ஷம்பு கோயில் சேதமடைந்தன. நான் இருக்கும் இடத்திலிருந்து குண்டுவெடிப்பு சத்தங்களை கேட்க முடிகிறது என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா கூறியிருக்கிறார். இதற்கு மத்தியில் என் சி ஏ என்று அழைக்கப்படும் நேஷனல் கமாண்ட் அத்தாரிட்டி கூட்டத்தை கூட்டியுள்ளார் பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப். அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரம் என் சி ஏ வசம்தான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நேரடியாக போரிட்டு ஜெயிக்க முடியாத கோழைகள் அணு ஆயுதத்தை கையில் எடுத்து விடுவார்களோ என்று தோன்றுகிறது. இந்நிலையில் பாகிஸ்தானில் கடும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த நாட்டில் உள்ள பெட்ரோல் பங்குகளை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மூடுமாறு அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. நிலைமை கைமீறி போய்க் கொண்டிருப்பதால் பாகிஸ்தான் தலைமை தளபதி ஜெனரல் ஆசிம் முனீர் தனது வீரர்களை நம்புவதற்கு பதில் கடவுளை நம்புவதே மேல் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார். போர் வீரர்கள் மத்தியில் பேசிய முனீர், பயப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறார், வெற்றியை நோக்கி அவர் வழி நடத்துவார், ஏனெனில் அல்லாஹ் வகுத்த விதிகளின்படிதான் நீங்கள் போரிடுகிறீர்கள் என்று ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்கிறார். முனீர் பேசியுள்ள வீடியோ தற்போது பாகிஸ்தானில் வைரலாகி வருகிறது.
अल्लाह तुम लोगों के साथ है, ठीक है, क्योंकि तुम लोग अल्लाह की जंग लड़ रहे हो, उसके साथ नहीं है, ठीक है।
அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிஃபும் ராணுவ வீரர்கள் மீதான நம்பிக்கையை கைவிட்டு மதரசா மாணவர்களை நம்ப தொடங்கி இருக்கிறார். அண்மையில் பேசிய அவர், எங்களது இரண்டாவது படை மதரசாக்கள் தான், நேரம் வரும்போது உங்களை பயன்படுத்திக் கொள்வோம் என்று கூறியிருக்கிறார்.
जहाँ तक मदारस का मदारस के स्टूडेंट्स का ताल्लुक है, इसमें कोई शक नहीं है कि वो हमारी एक सेकंड डिफेंस लाइन है।
பாகிஸ்தான் நாடாளுமன்ற உறுப்பினரான பாகிஸ்தான் முஸ்லிம் லீகை சார்ந்த தாஹிர் இக்பால், தற்போதைய சூழ்நிலையில் பாகிஸ்தானின் அனைத்து எம்பிக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், ஓ அல்லாஹ், உனக்கு முன்னால் நாங்கள் தலைவணங்கி நிற்கிறோம், தயவு செய்து இந்த நாட்டை காப்பாற்று, கடவுளே எங்கள் நாட்டை காப்பாற்று என்று கண்ணீர் சிந்தி அழுதபடி பேசினார்.
दुनिया में जहां भी देखें शायद हमारी कमी है, हम मजबूर हैं, हम गुनाहगार हैं, लेकिन रब्बे काबा हम तेरे हबीब के उम्मती हैं, खुदा का वास्ता हमसे रहम का भला फरमा। तो इंशाअल्लाह हमारी कामयाबी होगी और दुआ करते हैं रब्बे काबा।
இவர் முன்னாள் ராணுவ அதிகாரி என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் ஷாஹித் கட்டக் எனும் எம்பி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நமது பிரதமர் ஷாஃபா ஷெரீப் ஒரு கோழை, எந்த முடிவையும் எடுக்க தைரியம் இல்லாமல் இருக்கிறார். இத்தகைய ஒரு பிரதமரை வைத்துக் கொண்டு நமது எல்லையில் இருக்கும் வீரர்களுக்கு என்ன மாதிரியான செய்தியை நாம் அனுப்ப முடியும்? எனக்கு திப்பு சுல்தான் கூறியது நினைவுக்கு வருகிறது. ஒரு இராணுவம் சிங்கத்தால் வழிநடத்தப்பட்டு நரிகளால் பின்தொடரப்பட்டாலும் அந்த படை முழுவதும் சிங்கங்களைப் போலவே போராடும். ஆனால் நரியால் வழிநடத்தப்பட்டு சிங்கங்களே பின்தொடர்ந்தாலும் போரிட முடியாது, போராட முடியாது. அவர்கள் போரில் தோல்வி அடைவார்கள் என்று திப்பு சுல்தான் கூறியிருக்கிறார்.
मुझे टीपू सुल्तान के वो एक कौल याद आ रहा है, एक लश्कर जिसका सरदार शेर हो और उसके साथ लश्कर में गीदड़ हो, अगर शेरों का लश्कर उसका सरदार गीदड़ हो।
நாட்டை வழிநடத்த வேண்டிய பாகிஸ்தான் பிரதமர் சிங்கமாக இல்லை, ஒரு கோழையாக இருக்கிறார். மோடியின் பெயரை கூட உச்சரிக்க திராணியற்றவராக இருக்கிறார் பாகிஸ்தான் பிரதமர் என்று விளாசி இருக்கிறார் அந்நாட்டு எம்பியான ஷாஹித் கட்டக்.
जब आपका लीडर बुजदिल हो, वो मोदी का नाम ना ले सके, उसको आप क्या पैगाम दे रहे बॉर्डर पे लड़ने वाले जवान को?
மொத்தத்தில் தங்கள் தலைமை மீதும் சொந்த இராணுவத்தின் மீதும் நம்பிக்கையை இழந்து விட்டது பாகிஸ்தான். காரணம் என்ன? இந்தியா போட்ட போடு. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய நான்கு எல்லையோர மாநிலங்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவிய முன்னூறுக்கும் மேற்பட்ட துருக்கி ட்ரோன்களை நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்பான சுதர்சன சக்கரம், அதாவது எஸ் போர் ஹண்ட்ரட் சுட்டு வீழ்த்தியது. இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் அதிரடிக்கு பதிலடியாக ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயன்றது. லடாக்கில் உள்ள சியாச்சின் ராணுவ முகாம் முதல் குஜராத்தில் உள்ள கட்ச் பகுதி வரை துருக்கி நாட்டு ட்ரோன்கள் அலை அலையாக பறந்து வந்தன. இதையடுத்து பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் அபாய ஒலி எழுப்பப்பட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அதனால் அந்த பகுதிகள் இருளில் மூழ்கின. ஜம்மு, பதான்கோட், உதம்பூர், அக்னூர், சம்பா, பாராமுல்லா, குப்வாரா ஆகிய பகுதிகளில் உள்ள ராணுவ நிலைகளில் வான் தாக்குதலை முறியடிக்க எல் செவன்டி பீரங்கி, Z U twenty three M M விமான எதிர்ப்பு துப்பாக்கி, சில்கா பீரங்கி, எஸ் போர் ஹண்ட்ரட் என்கிற சுதர்சன சக்கரம் ஆகியன தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. இந்தியாவை நோக்கி வந்த சில ட்ரோன்கள் அக்னூர், சம்பா, பாராமுல்லா, குப்வாரா பகுதிகளில் தானாக விழுந்து வெடித்தன. எழுபது ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தின.
பெரும்பாலான ட்ரோன்களில் ஆயுதங்கள் இல்லை, கேமராக்கள் மட்டுமே பொருத்தப்பட்டிருந்தன. இந்திய பகுதியில் பாதுகாப்பு நிலவரங்களை உளவு பார்ப்பதற்காகவும் இந்தியாவின் வான் பாதுகாப்பை மதிப்பீடு செய்வதற்காகவும் அந்த ட்ரோன்கள் அனுப்பப்பட்டன. ஏற்கனவே பல போர் விமானங்களை பாகிஸ்தான் இழந்திருக்கிறது. அதனை அந்நாட்டு ராணுவ செய்தி தொடர்பாளர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
The operation saw intense engagement along the eastern corridor. We regret to confirm that two J F seventeen aircraft were lost during active duty.
நேற்று முன்தினம் இரவு பதினோரு மணி அளவில் இந்திய ராணுவத்தின் கவனத்தை திசை திருப்ப எல்லை பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தியது. அதை பயன்படுத்தி ஜம்முவின் சம்பா மாவட்ட எல்லை வழியாக ஊடுருவ இஸ்லாமிய பயங்கரவாதிகள் முயற்சி செய்தனர். விழிப்புடன் இருந்த எல்லை பாதுகாப்பு படையினர் நடத்திய அதிரடி தாக்குதலில் ஏழு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். தற்போது தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே பஞ்சாப் மாநிலம் ஹோஷியார்பூர் பகுதியில் சீனாவின் வெடிக்காத ஏவுகணை கிடைத்திருக்கிறது. இது குறித்து பிஜேபி ஐடி விங் தலைவர் அமித் மால்வியா எக்ஸ் தளத்தில் விடுத்திருக்கிற செய்தியில், சீனாவின் பி எல் பிப்டீன் ரக ஏவுகணை பஞ்சாபின் ஹோஷியார்பூரில் மீட்கப்பட்டுள்ளது. இது பாகிஸ்தான் விமானப்படைக்கு சீனா வழங்கி இருக்கக்கூடிய ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானத்திலிருந்து வீசப்பட்ட தொலைதூர ஏவுகணையாக இருக்கக்கூடும். இது வெடிக்காத நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. விரைவில் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கு மத்தியில் இந்தியா தன்னுடைய முப்படைகளை மட்டுமின்றி துணை ராணுவ படைகளையும் ஈடுபடுத்த தொடங்கிவிட்டது. துணை ராணுவ படைகளில் ஒன்றான டெரிட்டோரியல் ஆர்மி முப்பத்தி ரெண்டு பட்டாலியன்களை கொண்டது. அதன் பதினான்கு பட்டாலியன்கள் பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதன் வீரர்கள் பல்வேறு மாநில எல்லை பகுதிகளில் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்திய ராணுவத்தில் பதினான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ராணுவ வீரர்களும் பதினாறு லட்சத்துக்கும் அதிகமான துணை ராணுவ படையினரும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானால் குறிப்பிடத்தக்க விதத்தில் எதையும் சாதிக்க முடியவில்லை. அடிமேல் அடி வாங்கிய விரக்தியில் அந்நாட்டின் தலைமை தளபதி முதல் பாதுகாப்பு அமைச்சர் வரை அத்தனை பேரும் தங்களது ராணுவத்தின் மீதே நம்பிக்கை இழந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் பிரிட்டனுக்கான இந்திய தூதராக பணியாற்றும் விக்ரம் துரைசாமி தனியார் தொலைக்காட்சிக்கு லண்டனில் அளித்த பேட்டியில் முக்கிய விஷயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் கொல்லப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாதி அப்துல் ரவுப் அசார் இறுதிச் சடங்கில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். இது தொடர்பான புகைப்படங்கள் அனைத்து ஊடகங்களிலும் வெளியாகி உள்ளன. ஐநாவால் சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்டுள்ள அப்துல் ரவூப் அசாரின் இறுதிச் சடங்கில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்றிருப்பது அந்த நாட்டின் இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்துகிறது என்று விக்ரம் துரைசாமி கூறியுள்ளார்.
This person here is a sanctioned terrorist under the American sanctions regime. His name is Hafiz Abdul Rauf.
He's a brother of uh, the founder of uh, the, the, the terrorist groups that you're mentioning. Look who's behind him. Pakistani military. Look at the coffins there. They have the Pakistani national flag. If you're going to be giving terrorists state funerals, what does that make of your system?
இந்நிலையில் இன்று சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு டெல்லியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கர்னல் சோஃபியா குரேஷி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்தியாவின் மேற்கு எல்லைகளை பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்கி வருகிறது. ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்த போர் விமானங்கள், தொலைதூர ஏவுகணைகள் மற்றும் துருக்கி ட்ரோன்களை பயன்படுத்துகிறது.
पाकिस्तान सेना ने पूरी पश्चिम मोर्चे पर लगातार आक्रामक गतिविधियां जारी रखी। उसमें UCAV drone, long range weapons, loitering munitions और लड़ाकू विमानों का उपयोग कर भारतीय सैन्य ढांचे को निशाना बनाया,
ஆனால் இருபத்தி ஆறு இடங்களில் வான்வழியாக ஊடுருவ பாகிஸ்தான் முயற்சி செய்தது. பஞ்சாப் விமானப்படை தளத்தை நோக்கி இன்று அதிகாலை ஒன்னு நாற்பது மணி அளவில் அதிவேக ஏவுகணைகளை செலுத்தினர். சில மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகளை கூட பாகிஸ்தான் தாக்கியுள்ளது.
जिससे उसके द्वारा सिविल इंफ्रास्ट्रक्चर पर हमला करने की गैर जिम्मेदाराना प्रवृत्ति फिर उजागर हुई।
உதம்பூர், பதான்கோட், புஜ், பதிண்டா ஆகிய இடங்களில் உள்ள விமானப்படை தளங்கள் மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் போர் தளவாடங்களுக்கும் விமானப்படை வீரர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. என்றாலும் பெருமளவு அபாயம் தடுக்கப்பட்டது என்றார் கர்னல் குரேஷி.
पाकिस्तान ने श्रीनगर, अवंतीपुर और उधमपुर के वायुसेना अड्डों पर चिकित्सा केंद्र और स्कूल परिसर को निशाना भी बनाया।
விங் கமாண்டர் வியோமிகா சிங் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தேர்ந்தெடுத்த பாகிஸ்தான் ராணுவ இலக்குகளை மட்டும் இந்தியா குறிவைத்தது. தொடர்ந்து பொய்யான தகவல்களை பாகிஸ்தான் பரப்பி வருகிறது. எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை தகர்த்து விட்டதாகவும் சூரத் மற்றும் சிர்சாவில் உள்ள விமான தளங்களை தாக்கிவிட்டதாகவும் பாகிஸ்தான் பொய்களை பரப்பி வருகிறது. பாகிஸ்தான் பரப்பி வரும் பொய்களை இந்தியா நிராகரிக்கிறது என்றார் வியோமிகா சிங்.
Pakistan has also attempted to execute a continued malicious misinformation campaign with claims of destruction of Indian S four hundred system at Adampur, destruction of airfields at Suratgarh and Sirsa, BrahMos base at Nagrota, R T gun positions at Derangyari and Chandigarh forward ammunition depot, with heavy damages to other military stations being propagated on social media.
India unequivocally rejects these false narratives being spread by Pakistan.
வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பாகிஸ்தான் நடவடிக்கைகள் போரை பரவலாக்குவதாகவும் தூண்டுவதாகவும் உள்ளன என்று நான் ஏற்கனவே பலமுறை கூறியுள்ளேன். அதே நேரம் இந்தியா தற்காப்புக்காக மிக பொறுப்பான முறையில் நடந்து கொண்டு வருகிறது. இன்று காலை கூட போரை தூண்டி பரவலாக்கும் வேலையில் பாகிஸ்தான் ஈடுபட்டது என்றார் விக்ரம் மிஸ்ரி.
Um, I've said on uh, numerous uh, earlier occasions, it is Pakistani uh, actions that have constituted provocation and escalation. Uh, in response, and uh, I repeat, in response, India has uh, defended and reacted in a responsible and measured fashion to these uh, provocations and these escalations by the Pakistani side.
இந்நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அஜித் தோவல், முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான், ராணுவ தளபதி உபேந்திர திவேதி, கடற்படை தளபதி தினேஷ்குமார் திரிபாதி, விமானப்படை தளபதி ஏ பி சிங் ஆகியோர் பங்கேற்றனர். முப்படைகளின் முன்னாள் தளபதிகளும் கலந்து கொண்டனர். பாகிஸ்தானின் அத்துமீறல் தொடர்ந்தால் பதிலடி கொடுப்பதற்கான போர் வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இவற்றுக்கு மத்தியில் ஒரு சோகமான செய்தியையும் நாம் காண வேண்டி உள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் வியாழக்கிழமை இரவு இரு நாட்டு ராணுவ வீரர்களும் பயங்கர தாக்குதலில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நடந்த இந்த தாக்குதலில் ஆந்திர மாநிலம் சத்யசாய் மாவட்டம் கல்லிதாண்டா பகுதியை சார்ந்த முரளி நாயக் எனும் இளம் ராணுவ வீரர் வீர மரணம் அடைந்தார். நேற்று அதிகாலை அவரது குடும்பத்தாருக்கு இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டது. முரளி நாயக் கடந்த ஜனவரி மாதம் பதினைந்து நாட்கள் விடுமுறை எடுத்து வீட்டுக்கு கடைசியாக வந்திருந்தார். இளம் ராணுவ வீரர் முரளி நாயக்கின் உடல் இன்று அவரது சொந்த கிராமத்துக்கு கொண்டு வரப்பட உள்ளது. அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்குகள் நடத்தப்படும். தகவல் அறிந்ததும் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தொலைபேசி மூலம் முரளி நாயக்கின் பெற்றோரை தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறினார். ஆந்திர அரசு சார்பில் ரூபாய் ஐந்து லட்சத்துக்கான காசோலையை அமைச்சர் சபிதா முரளி நாயக்கின் வீட்டுக்கு சென்று அவரது பெற்றோரை சந்தித்து வழங்கினார். நாம் இங்கே நிம்மதியாக இருக்கிறோம் என்றால் முரளி நாயக் போன்ற வீரர்கள் தங்களையே தியாகம் செய்வதால் தான். அவர்களது தியாகத்துக்கு என்றென்றும் நன்றியுடன் இருப்போம். எல்லை சாமிகளுக்கு வீர வணக்கம். நன்றி.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.